Haha Shankar Jai Jai Shankar. Subscribe பண்ணுங்க.
Sri maha periyava திருவடிகள் சரணம். நம்மளுடைய maha periyava துணை சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கு வளர்பிறை அஷ்டமி சோமவார அஷ்டமியாக வந்திருக்குங்க. பொதுவாக அஷ்டமி நாட்களில் பைரவரை வழிபடும் பொழுது நமக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதை நல்ல காலமாக மாற்றி கொடுக்கக்கூடியவர் தான் கால பைரவர். பைரவர் அப்படின்னாலே சிவபெருமானுடைய அம்சம் அப்படின்னு தான் கருதப்படுது. பைரவர் பொதுவாக அஷ்ட பைரவர்னு சொல்லப்படுறாங்க. 8 விதமான ரூபங்கள் இருக்குது. அதில் கால பைரவர் அப்படின்றவர் நம்மளுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடியவர். சொர்ணாகர்ஷ்ண பைரவர். இந்த பைரவரை நம்ம வழிபடும் பொழுது நமக்கு ஒரு தங்கம் சேரவே மாட்டேங்குது, குண்டுமணி தங்கம் கூட வீட்டில் நிற்க மாட்டேங்குது, இல்லை நான் தங்கம் வாங்கினா அது உடனே அடகு கடைக்கு போயிடுது, திரும்ப என்னால் மீட்கவே முடியல, அது அப்படியே மூழ்கி போயிடுது. இந்த மாதிரி தங்கம் ஆபரணம் எதுவுமே சேர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சொர்ணாகர்ஷண பைரவரை இந்த நாளில் வழிபடும் பொழுது, அதுலேயும் வளர்ப்பிறை அஷ்டமியாக இருக்கும் பொழுது நீங்கள் வளர்ந்துக்கிட்டே தான் போகும் எதுவாக இருந்தாலும். அதனால் நீங்கள் இந்த நாளில் சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயம் பக்கத்தில் இருந்தால் போய் வழிபடுங்க. அப்படி போக முடியல அப்படின்னாலும் ஒரே ஒரு துளி விபூதி எடுத்து சொர்ணாகர்ஷண பைரவாய நமக, சொர்ணாகர்ஷண பைரவாய நமக இந்த மந்திரத்தை எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ சொல்லிவிட்டு நீங்கள் நகை குண்டுமணி தங்கமாவது வச்சுருப்பீங்கல்ல, அந்த பெட்டியில் போடுங்க. வீட்லேயுமே 4 மூலைகள்லையும் நீங்கள் இந்த விபூதியை ஊதி விடலாம். இந்த நாளில் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணுறது மூலயமா சொர்ணாகர்ஷண பைரவர் உங்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களையும் வாரி வாரி கொடுக்க போகிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.